மருத்துவரை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் வந்து அரசியலில் வந்து எப்படின்னாக்கா ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணுறதுல அவர் அடிச்சுக்க ஆள் கிடையாது. நீங்கள் விடுதலை சிறுத்தை வாழ்நாள் முழுவதும் நாங்கள் திமுகவோடு தான் இருக்கிறோம் இருக்கிறோம் டெய்லி காலைல காலைல எந்திரிச்சு சொன்னாலும் உங்களுக்கு ஆறு சீட்டு தான். மருத்துவர் ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப பிடி கொடுக்க மாட்டார், ரொம்ப யாருக்கும் ஹோப்பும் கொடுக்க மாட்டார். நல்லா பார்த்துங்க, ஹோப் யாரும் கொடுக்கறதில்ல, யாரை விட்டு விலகிறதும் இல்லை. அழகாக ஒரு ஸ்ட்ராட்டஜி மூவ் பண்ணிகிட்டே கடைசி வரைக்கும் போவார். அவங்க கட்சிக்குள்ளே வந்து கட்சி வந்து பெரிய லெவலில் க்ரோத் ஆகாமல் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம கட்சி அழிஞ்சிருமோ, யாரிடமோ கொண்டு போய் அடமானம் வைத்து வருவார்களோ, அவங்கள்ட்ட கொண்டு போய் சிக்கிடுவாங்களோன்ற விஷயத்தை அவர் யோசிச்சிருந்தாருன்னா இந்த முடிவு எடுத்திருக்காருன்னு ஒரு விஷயம் இருக்குது. எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு சூழலில் சில நேரங்களில் மௌனித்து போகலாம் எலெக்ஷன் வரைக்கும், இல்லை கூட்டணியே வச்சு நம்ம எலெக்ஷனை சந்திச்சா கூட நம்ம எலெக்ஷன் நேரத்தில் வந்து பிஜேபி கேண்டிடேட்ஸை தோக்க வைக்கக்கூடிய வேலையை நம்மளே செஞ்சுட்டு நம்ம ஒரு அதிகாரத்தை கைப்பற்றி நம்ம மேலே வரலாம்ன்றது அவருடைய ரெண்டாவது பிளானாகவும் இருக்குது. இந்த இடத்தில் அவருக்கு வலு சேர்க்கிற வகையில் எடப்பாடியோடு நான் கைகோர்க்க தயார்னு இவர் வந்துட்டார்னா நீங்கள் இது யாருக்கு கூடுதல் பலம்? பிஜேபிக்கா எடப்பாடிக்கா? anbumani வந்து ராமதாஸ் அவர்களை விட்டுட்டு தனியாக நீங்கள் போயினீங்க, இல்லை நீங்கள் தனியாக கோச்சிட்டு போகிறீங்க, தனியாக கட்சி ஆரம்பிக்க போகிறீங்க, தனியாக நீங்கள் வந்து விலகி நிற்கிறீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் எந்த மாதிரியான இருக்கும்னு ஒரு யோசனை இருக்குது. அரசியலில் வந்து அது ரொம்ப முக்கியம். அப்புறம் anbumani அவர்கள் இன்னொரு ஓபிஎஸ் ஆக கூட மாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது. இதை வந்து திமுக எப்படி பயன்படுத்தி கொள்ளும்னு சொல்கிறேன் கேளுங்க. ஒருவேளை மருத்துவர் வரதுக்கான ஆப்ஷன் கொடுக்காட்டியுமே, பட் ஆனால் இப்போ கேட்ஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி ரெண்டு பேருக்குமே வச்சுருக்கிறாரு. மருத்துவர் எப்பயுமே கடைசி நிமிஷத்துல தான் முடிவெடுப்பார். அப்படி இருக்கும் பொழுது இதை வைத்து திமுக வேல்முருகனை மிரட்டும்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
பாமக தலைவராக இனி நான் அந்த பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் ஒரு பரபரப்பான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. மிக நீண்ட ஒரு அறிக்கை.
ம்
இனி நான் தலைவராகவும் செயல் தலைவராக anbumani தொடர்வார் அப்படின்ற ஒரு விஷயத்த காலையிலேயே ஆரம்பித்து வச்சிருக்காரு.
ம் பற்ற வச்சிருக்காரு.
இன்னொரு பக்கம் ஏற்கனவே இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம்.
ம்
அவங்களுடைய பொதுக்குழு ஒன்று நடந்துகிட்டு இருக்கும்போது அப்போவே ராமதாஸ் அவர்களுக்கும் anbumani அவர்களுக்கும் முட்டல் மோதல்.
ம்
தனியாக அவர் வந்து பனையூரில் ஒரு அலுவலகம் திறந்துறேன், நீங்கள் எல்லாரும் என்னை அங்கே வந்து பாருங்க அப்படின்னதாக இருக்கட்டும்.
ம்
அதை தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துச்சு. அப்புறம் நாங்கள்லாம் ஒன்றா தான் இருக்கோம், இதெல்லாம் சின்ன கட்சியில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், இதெல்லாம் பெருசாக பேசாதீங்க அப்படின்னாங்க.
ம்
ஒரு மூன்று நான்கு மாதங்கள் கூட ஆகலை, மீண்டும் இன்னைக்கு இந்த ஒரு சம்பவம் எப்படி பார்க்கலாம், என்ன நடந்துகிட்டு இருக்கு? அதுவும் குறிப்பாக அரசியல் தொடர்பான நிறைய சம்பவங்கள் அரங்கேறிட்டு இருக்கு இந்த நேரத்தில். இன்னைக்கு amitshah அவர்கள் வராரு, இபிஎஸ் அவர்களை சந்திக்க போறாரு, குருமூர்த்தி அவர்கள் வீட்டுக்கு போக போறாரு அப்படின்னு இப்போ நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அப்படின்னும் போது இப்போ இந்த சம்பவம் நடக்கும்போது அது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. என்ன நடக்குது சார், இதில் பின்னணியில் என்ன நடக்குது?
நான் கலைஞராக இருந்து கொள்கிறேன், நீ ஸ்டாலினாகவே இருந்து கொள்.
மருத்துவர் சொல்லக்கூடிய செய்தி அதுவாகத்தான் இருக்கிறது. என்னுடைய அனுபவம் என்பது
ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினா இருக்கக்கூடாது, கலைஞர் ஸ்டாலினா தான் இருக்கணுமா?
அதாவது நான் கலைஞராக இருந்து கொள்கிறேன்றதான் இப்போ மருத்துவர் ஐயா சொல்கிறது, ராமதாஸ் அவர்கள் சொல்வது. நான் கலைஞராக இருக்கிறேன், நீ உதயநிதியாக இல்லாமல் ஸ்டாலினாக இருந்து கொள் அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நீ செயல் தலைவராக செயல்பட்டுக்கொள், நான் தலைவராக இருந்து கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அரசியல் பரபரப்பான சூழல். இன்றைக்கி வந்து amitshah அவர்கள் இன்றைக்கி சென்னை வருவதும், அவர் வந்து அரசியலில் மிக மூத்த தலைவர்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி சந்திக்கக்கூடிய நிகழ்வை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஐடிசியில் தான் தங்குறாருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எடப்பாடி அவர் வந்து இன்றைக்கி வந்து அவருடைய சந்திப்பை நிகழ்த்துகிறார். ஓபிஎஸ் வந்து கெஞ்சி கெஞ்சி கேட்டிருக்காராம் அவரை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு amitshah வை தான் எஸ் கெஞ்சி கேட்குறாரு.
யார? ஓபிஎஸ் கெஞ்சி கேட்டார்.
அவருடைய நிலைமை அப்படி தான் இருக்குது இப்போ. பாவம் குருமூர்த்தியை ச மூலமாக போவதற்கு கேசவ விநாயகத்துக்கு ஃபோன் பண்ணி அவங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள்ட்டெல்லாம் பேசி எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கித்தாங்கன்னு கேட்குற நிலைமைக்கு போயிடுச்சு. மூன்று முறையாய் மூன்று முறை ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட நபர். என்றைக்குமே தான் கட்சிக்கு இது வந்து உண்மையாக இல்லாமல் போனால் இது வந்து நிகழும் அரசியலில். இது ஒன்று. ஸோ இந்த நிகழ்வுக்கு மத்தியில் இன்றைக்கு ஒருவேளை anbumani யும் வந்து இந்த பிஜேபி அலையன்ஸை பற்றி பேசுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கலாம். மருத்துவரை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் வந்து அரசியலில் வந்து எப்படின்னாக்கா ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணுறதுல அவர் அடிச்சுக்க ஆள் கிடையாது. நீங்கள் விடுதலை சிறுத்தை வாழ்நாள் முழுவதும் நாங்கள் திமுகவோடு தான் இருக்கிறோம் இருக்கிறோம் டெய்லி காலைல காலைல எந்திரிச்சு சொன்னாலும் உங்களுக்கு ஆறு சீட்டு தான். மருத்துவர் ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப பிடி கொடுக்க மாட்டார், ரொம்ப யாருக்கும் ஹோப்பும் கொடுக்க மாட்டார். நல்லா பார்த்துங்க, ஹோப் யாருக்கும் கொடுக்கறதில்ல, யாரை விட்டு விலகிறதும் இல்லை. அழகாக ஒரு ஸ்ட்ராட்டஜி மூவ் பண்ணிகிட்டே கடைசி வரைக்கும் போவார்.
இந்த இதில் ஒரு வசனம் வரும் இல்லையா, நான் உன்னை விலகு நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
ம் கைவிடுவதும் இல்லை. அதே தான் அந்த பைபிள் வசனத்துக்கு ஏற்பதான். கரெக்டு, நல்ல வசனம், திரும்ப சொல்லுங்கள்.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
அதே தான் சார். அது அது மாதிரியே வந்து மருத்துவர் வந்து ரொம்ப அழகாக ராமதாஸ் அவர்களை ஒரு விஷயத்தை கையாளுவார். இந்த நுட்பமான விஷயத்துக்குள்ளே இது வரைக்கும் இருபது சீட்லேருந்து இருபத்தஞ்சுக்கு சீட்டுக்கு குறைச்சி அவர் ஒத்துக்கிட்டு போனதே கிடையாது எங்கேயுமே. கரெக்டாக தன் தன் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிக்கும் தன் சமூகத்திற்குமான அங்கீகாரத்தையும் உரிமையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் இத்தனை சதவீதமான எம்எல்ஏ நம்மக்கிட்ட இருக்கணும், இவ்வளோ எம்பி இருக்கணுன்ற அந்த கால்குலேட்டிவ் மூவ் வந்து ரொம்ப கரெக்டாக போவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் anbumani அடம்பிடிச்சி பிஜேபியோட போகணும்னு சொன்னதும் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஒரு மனுஷனை ஏமாற்றணும் ஆசையை தூண்டணும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கேபினெட் மினிஸ்டர், மத்திய அமைச்சர் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஆசையை தூண்டி அந்த வழக்கில் இழுத்துட்டாங்க. பட் எதுவுமே நடைமுறைக்கு ஒவ்வாமல் போயிடுச்சு. இந்த சூழலில் இன்றைக்கு மருத்துவர் வந்து இந்த இதுக்கு முன்னாடி வந்து தலைவராக பல நபர்கள் இருந்திருக்காரு. ஜி கே மணிலாம் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன், இருந்திருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
anbumani வச்சிருந்தாலும்
இல்லை, அவர் வந்து ஆரம்பத்துலேருந்தே நிறுவனராக தான் இருந்திருக்காரு.
ஆமாம் நிறுவன தலைவராக இருந்திருக்காரு.
இப்போ தான் அவர் வந்து இத்தனை வருஷத்தில் ஒரு தலைவராகவே வந்து பொறுப்பேற்கிறாரு.
ம்
செயல் தலைவராக தான் இப்போது மகனை வந்து ஆக்குறாரு.
ஸோ ஓய்வெடுக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கிய பொழுது, ஆனால் இன்றைக்கு வந்து நான் தலைவரை எடுத்துக்கொள்கிறேன்னு ஒரு சூழலை வந்து கையில் எடுக்கிறாருன்னா அப்போ எவ்வளோ பெரிய அரசியல் மாற்றத்திற்கும் அவங்க கட்சிக்குள்ளே வந்து கட்சி வந்து பெரிய லெவலில் க்ரோத் ஆகாமல் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம கட்சி அழிஞ்சிருமோ, யாரிடமோ கொண்டு போய் அடமானம் வைத்து வருவார்களோ, அவங்கள்ட்ட கொண்டு போய் சிக்கிடுவாங்களோன்ற விஷயத்தை அவர் யோசிச்சிருந்தாருன்னா இந்த முடிவு எடுத்திருக்காருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, எதனால் அடமானம்ன்ற வார்த்தையெல்லாம் எப்படி ஒரு அடமானம் வைப்பார்
நீங்கள் கட்சியை அடமானம்னா நீங்கள் கமலஹாசன் இந்த மாதிரியான நபர்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். கட்சியவே கலைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சரத்குமார் போன்ற நபர்களை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். கட்சியை வந்து கிட்டத்தட்ட அடமானமாக வந்து வச்சுக்கிட்டு ஆனால் எங்ககிட்ட தான் இருக்குது, நான் தான் ஓனர்னு சொல்கிறது நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைன்னு தெரிஞ்சுக்கலாம். பல நபர்கள் வந்து இன்னும் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் தனக்குன்னு ஒரு சுய கொள்கை இருக்குது, ஒரு கோட்பாடு இருக்குன்ற மாதிரி இல்லாமல் எதுக்குமே சரி காம்ப்ரமைஸ்ட் ஆகிட்டு அடிமட்டமாக வந்து போகக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும் பொழுது இவருக்குன்னு தனியான ஒரு சாதிய ஓட்டுகள் இருக்குது, இவருக்குன்னு சொல்லி ஓட் பேங்கிங் இருக்குது. இவர் இவருடைய சித்தாந்தம் என்பது ஒரு ஒரு மாறுபட்ட சித்தாந்தமாகவே இருக்கும். ஒரு சில கட்சிகள் இருக்கக்கூடிய மாதிரி சித்தாந்தம் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இவர் அம்பேத்கரையும் பேசுவார், பழனி பாபாவும் பேசுவார், இங்கே சமூக நீதியும் பேசுவார். பல கோட்பாடுகள் இருக்கக்கூடிய மருத்துவர் வந்து இன்றைக்கு இந்த சூழலை எடுத்திருக்கிறார்னும் பொழுது நிச்சயமாக இது வந்து amitshah வரக்கூடிய அந்த நேரத்தில் வந்து இது ஒரு பெரிய ஒரு அரசியலில் மிக முக்கியமான பார்வையை தான் பார்க்கப்படுகிறது. இதற்கு மேலே anbumani எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னு ஒன்று இருக்குது, anbumani யை எப்படி உசுப்பேத்தி விடுவாங்கன்னு இன்னொன்று இருக்குது. ஏன்னா anbumani கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், டக்குன்னு என்ன சொல்கிறது, கொஞ்சம் மண்டை சூட்டுக்காரன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் டக்குன்னு ஷார்ட் டெம்பர் ஆயிடுவார்.
கொஞ்சம்
தன் தகப்பன்னாலும் கட்சியின் தலைவர் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் யோசிக்காமல் பொது வெளியில் டக்குன்னு ஒரு முறை கோவப்பட்டு அவர் பேசுனதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் என்னை வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய டிஆர்பியில் ஏற்றுவீங்க நான் எதிர்பார்க்கலன்ற மாதிரி இதை சமாளித்ததாக இருக்கட்டும். இன்றைக்கி ஐயா எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு என்பது யாருக்கு அதிகப்படியான நம்பிக்கையை கொடுக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
அதிமுக
திமுகவிற்கு அதிகமான நம்பிக்கையை கொடுக்கலாம், அதிமுகவுக்கும் நம்பிக்கை கொடுக்கலாம்.
இல்லை சார், அதிமுக பாஜக ஏற்கனவே கூட்டணின்ற ஒரு விஷயம் போய்கிட்டே இருக்கு. இன்னைக்கு amitshah வேற பார்க்க போறாங்க அப்படின்னும் போது கிட்டத்தட்ட அதே கூட்டணியில தான் இவங்க தொடர்ந்துகிட்டு இருக்காங்க.
ம் ம்
என்டிஏ கூட்டணியில தான் வந்து பாமக இருக்கு அப்படின்னும் போது இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
ம்
ஆட்டோமேட்டிக்கா அந்த என்டிஏ கூட்டணி ஃபார்ம் ஆச்சுன்னா அதுல பாமக இருக்க தானே போகுது.
சார், நீங்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகிறதுக்கு விருப்பம் இல்லாமல் தான் அந்த முடிவை எடுக்கிறாங்க, உங்களுக்கு புரியுதுங்களா?
என்டிஏ கூட்டணியில் அவருக்கு விருப்பம் இல்லைன்றீங்களா? இப்போ ராமதாஸ் அவர்களுக்கு விருப்பம் இல்லைன்றீங்களா? சரி, அந்த கூட்டணியில் விருப்பம் இல்லைன்னா அங்கே திமுகவுக்கு போவார்.
ராமதாஸுக்கு ஆ
அங்கே திமுகவில் கண்டிப்பாக இடம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு இல்லையா?
யார் சொன்னா?
ம்
நீங்கள் நான் தான் சொல்கிறேன்ல
சார், அந்த அவர் அந்த கூட்டணிக்கு போனார்னா விசிக்கு அங்கே இருக்க மாட்டாங்க சார். வாழ்வு இவர் இருக்க திருமாவளவன் அங்கே கண்டிப்பாக இருக்க மாட்டார்.
சரி, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. விடுதலை சிறுத்தையும் சரி வேல்முருகனும் சரி திமுகவுக்கு நம்பிக்கையான நபராக இல்லை. ரெண்டு பேருமே பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க.
நீங்கள் வேல்முருகனை கூட சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ம் ம்
ஆனால் திருமாவளவன் அப்படி இல்லை. ஏன்னா அவர் உறுதியாக சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த கூட்டணி உடையாது, அது வரைக்கும் தொடரும் அப்படின்ட்டார்.
ஆ
இந்த தேர்தலுக்கான கூட்டணி இதுதான், இது உடையறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு அவரும் சொல்லிட்டாரு, முதலமைச்சரும் சொல்லியிருக்காரு.
சரி சார். மருத்துவர் வந்து நாளைக்கு எடப்பாடி சாரி ராமதாஸ் அவர்கள் வந்து நாளைக்கு ஸ்டாலினுக்கு ஒரு தூது அனுப்புகிறார்.
நம்ம ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
ம்
ஸ்டாலின் பரிசீலனை பண்ண மாட்டான்னு நினைக்கிறீங்களா?
பரிசீலனை பண்ணலாம், ஆனால் ஏத்துப்பாரான்னு தெரியும், இது கன்ஃபார்ம் கிடையாது இல்லையா?
பரிசீலனையே ஏற்றுக்கிறதுக்காக தான். நல்லா புரிஞ்சுக்கங்க.
இல்லை, அந்த ஒரு கூட்டணியை உடைக்கிறதுக்கு ஸ்டாலின் தயாராக இருப்பாரா? திமுக திருமாவளவன் வெளியே போகிறத ஏற்றுப்பாரா ஸ்டாலின் அவர்கள்?
ம்
இந்த தொடர்ந்து ஒரு வெற்றி கூட்டணி அது, இத்தனைக்கும் இந்த கூட்டணியில் அதிகம் பாதிக்கப்படுறது நாங்கள் தான் திருமாவளவன் அவர்களே சொல்கிறாரு. பல அவமானங்களை கடந்து நாங்கள் இந்த இதில் நிற்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அவர் எப்படி ராமதாஸ் அவர்களை வரவேற்பார்?
திருமா அவர்கள் வந்து அவருடைய வெற்றி வாய்ப்பையே உறுதி செய்வது திமுகவாகத்தான் இருக்கிறதுன்றது தான் திமுகவுடைய மிக முக்கியமான நம்பிக்கையே. உங்களுக்கு காசு நாங்கள் தான் கொடுக்குறோம், கிரவுண்டில் இறங்கி வேலை செய்கிறது நாங்கள் தான் வேலை செய்கிறோம், நாங்கள் வந்து இந்த அலையன்ஸ்குள்ளே இருக்கிறதுனால உங்களை ஜெயிப்பதற்கான பெருவாரியான வெற்றி கிடைப்பதற்கான உங்களுக்கு வேலை இருக்குது. அப்படி இருந்துமே ஒன் இயர்ஸ்லாம் போன முறை தோத்தார், உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது ராமதாஸுடைய அந்த கட்சியுடைய கட்டமைப்பு என்பது வேறு டோட்டலாக. அவங்க வந்து நாளைக்கு வந்து இது எவ்வளோ பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தும்னா, ரெண்டு அரசியல் பார்வை இருக்குது சார் இதில். எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு சூழலில் சில நேரங்களில் மௌனித்து போகலாம் எலெக்ஷன் வரைக்கும், இல்லை கூட்டணியே வச்சு நம்ம எலெக்ஷனை சந்திச்சா கூட நம்ம எலெக்ஷன் நேரத்தில் வந்து பிஜேபி கேண்டிடேட்ஸை தோக்க வைக்கக்கூடிய வேலையை நம்மளே செஞ்சுட்டு நம்ம ஒரு அதிகாரத்தை கைப்பற்றி நம்ம மேலே வரலாம்ன்றது அவருடைய ரெண்டாவது பிளானாகவும் இருக்குது. இந்த இடத்தில் அவருக்கு வலு சேர்க்கிற வகையில் எடப்பாடியோடு நான் கைகோர்க்க தயார்னு இவர் வந்துட்டார்னா நீங்கள் இது யாருக்கு கூடுதல் பலம்? பிஜேபிக்கா எடப்பாடிக்கா?
எடப்பாடிக்கு தான்.
இது கால்குலேஷன் ஒன்று. ரெண்டாவது, நான் ஒருவேளை இந்தியா அலையன்ஸ்குள்ளேயே ராமதாஸ்க்கு போக விருப்பம் இல்லாமல் தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறாரோ, ஏன்னா anbumani க்கு அதில் தான் போகணும்னு விருப்பம் பிஜேபியோட, அப்போ அதற்காகத்தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார் அப்படின்னும் பொழுது நமக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை அவர் வந்து ஏற்படுத்தி கொடுத்தா இன்னும் கூடுதல் பலம் கிடைக்கும்னு ஸ்டாலினையும் சொல்லலாம், ஸ்டாலினுக்கும் நம்ப வைப்பதற்கான அதிக சாத்தியக்கூறு இருக்குது. ஸோ பழைய கேமை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ரெண்டு பேருக்குமே நான் வந்து ஆப்ஷன் கொடுத்து ஒரு கதவை திறந்து வைப்பது போல் திறந்து வச்சு சீட் பேரத்தில் வந்து அதிகமான சீட்டை பெறுவதாக இருக்கட்டும், அபிஷேக எலெக்ஷன் நேரத்தில் வந்து பெட்டி மாறுறது எல்லாமே நடக்கும்னு வச்சுங்க. இந்த மாதிரியான வேலைக்கு மருத்துவர் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். anbumani யை உன்னுடைய அனுபவத்தில் உனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை சரியாக நீ பயன்படுத்தி வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க தவறுனால நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் அதோடைய பொருள்.
இது நீங்கள் சொல்கிறது அரசியல் காரணங்கள்.
ம்
இன்னொரு பக்கம் குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது நம்ம இந்த அந்த பொதுக்குழுவிலேயே நம்ம வந்து பார்த்தோம்.
ம்
அவர் பேசின விஷய விதமாக இருக்கட்டும், இவர் பேசின விதமாக இருக்கட்டும், அந்த சம்மந்தப்பட்ட ஒரு நபர் அந்த இளங்கோ அவருக்கு தான் வந்து இந்த இளைஞரணி தலைவராக அப்படின்றத உறுதிப்படுத்த தெரிவித்திருந்தார் ராம ராமதாஸ் அவர்கள்.
ம் ம்
இப்போவும் ராமதாஸ் அவர்கள் இந்த அறிக்கையில் குறிப்பிடுறது, இந்த நடக்க போகிற இந்த செயற்குழு, இந்த இளைஞரணி கூட்டத்தில் வந்து ஒற்றுமை உணர்வுடன் anbumani செயல்பட வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்போ அங்கே இன்னும் ஒற்றுமை ஏற்படவில்லை அப்படின்றது ஒரு இன்னொரு முக்கியமான காரணமாக இருக்கலாம்.
சார், எந்த எந்த அரசியல் கட்சி கு குடும்பத்துக்குள்ளேயுமே சரி ஒற்றுமையெல்லாம் பெருசாக இருக்காது.
ம்
திமுக குடும்பத்துக்குள்ள பெரிய ஒற்றுமை இருக்கா?
யோசிச்சு பாருங்கள், அரசியல் கட்சிகளுக்குள்ளே இந்த குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையெல்லாம் நம்ம கட்சிக்குள்ளே எதிர்பார்க்க முடியாது. யாரை வைத்து யார் அடையாளப்படுத்தப்படுகிறார், யாருனால இங்கே பெரிய அங்கீகாரம் கிடைக்கப்படுறது தான் முக்கியம். நீங்கள் வந்து மோடி வந்து போன முறை வந்த பொழுது மருத்துவரை குறித்து எவ்வளோ புகழாரம் பாடினாலும் உங்களுக்கு தெரியும், மேடைகள் நின்று அவ்வளோ பேசிட்டு anbumani வந்து ராமதாஸ் அவர்களை விட்டுட்டு தனியாக நீங்கள் போயினீங்க, இல்லை நீங்கள் தனியாக கோச்சிட்டு போகிறீங்க, தனியாக கட்சி ஆரம்பிக்க போகிறீங்க, தனியாக நீங்கள் வந்து விலகி நிற்கிறீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் எந்த மாதிரியான இருக்கும்னு ஒரு யோசனை இருக்குது. அரசியலில் வந்து அது ரொம்ப முக்கியம். அப்புறம் anbumani அவர்கள் இன்னொரு ஓபிஎஸ் ஆக கூட மாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது இருக்குது.
ஓபிஎஸ் ஆகிற அளவுக்கு அவர் என்ன இதாயிட்டார்?
சொந்த கட்சியை விட்டு நீங்கள் விலகுறீங்க, சொந்த கட்சிக்கு எதிர் நிலைப்பாடு எடுக்கிறீங்க, அது மருத்துவருக்கு எதிராக ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக நீங்கள் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்கனாக்கா நிச்சயமாக anbumani அவர்களுக்கு அது பெரிய வெற்றி வாய்ப்பு கிடைக்காது சார். இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் யங்ஸ்டர்ஸ் சார், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, யங்ஸ்டர்ஸை வந்து anbumani வேலையில் வச்சுருந்தாலுமே கூட அரசியல் பரம்பரும் தலைவர்கள் எல்லோருமே பார்ப்பது மருத்துவரை தான். அவருடைய ஐடியாலஜிகள் தான் எப்பயுமே ஒர்க் அவுட் ஆகும். ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் எடுத்த சூட்சமும் அவர் கண் கையாட்டின அந்த அவர் கட்டமைத்த அந்த விஷயம் மட்டும்தான் தேர்தல் நேரத்தில் வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும் பொழுது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. சட்டமன்ற தேர்தல் இந்த முறை விட்டுட்டாக்கா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பிஎம்கேன்ற ஒரு கட்சி வந்து நீர்த்து போயிடும். இப்போ நீங்கள் விஜயகாந்த் கட்சி வந்து ரொம்ப உயிர்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை பார்த்தீங்களா? ஸோ காலகட்ட சரியான காலகட்டத்தில் சரியான விஷயத்தை பயன்படுத்தாமல் போனால் தன் கண் முன்னாடி கட்சி அழிவதை விரும்பவில்லைன்னும் பொழுது ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை எடுத்து பழையபடியே ஒரு ஆப்ஷன்ஸை ரெண்டு பக்கமே ஏற்படுத்துவதற்கான ஒரு ஒரு முதல் கட்டமான ஒரு அரசியல் நகர்வை நகர்த்தியிருக்கிறாரு. நான் திமுக பக்கமும் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதிமுக பக்கம் போவதற்கும் வாய்ப்பு இருக்கணும். ஒருவேளை திமுகவின் பக்கம் இவரை அழைத்து கொள்ளலாம், கிட்டத்தட்ட இவர் வந்தார்னா சார் இவங்களுக்கு கொடுக்குற சீட்டை விட எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. பட் ஆனால் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை விட அவங்களுக்கு வந்து ஸ்கோர் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
நீங்கள் அப்படி பார்க்குறீங்களே.
ம்
இன்னொரு விஷயம் வந்து போன கடந்த வருடங்களில் வந்து முதலமைச்சர் ரொம்ப மோசமாக கூட அவர் பேசியிருந்தார். நான் வந்து உன்னை பார்க்கணுமா, அது எனக்கு அசிங்கம், அவமானம், இந்த இடஒதுக்கீடுக்காக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுக்காகலாம் ரொம்ப மோசமாக பேசியிருந்தார்.
ம் ம் ம்
அப்படின்னும் போது அப்படி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எப்படி நம்ப முடியும்?
சார், நீங்கள் அரசியலில் பொறுத்த வரைக்கும் இந்த மோசமாக பேசுகிறது ஒரு வார்த்தை சொல்கிறதெல்லாம் வந்து அன்னைக்கு செய்தி சார். எலெக்ஷன் நேரத்தில் கூட்டணி ஆ
இல்லை, அந்த விஷயம் எனக்கு புரியுது. ஆனால் ஒரு இவர் வந்து ஒரு பெரிய தலைவராக இருக்கார், ராமதாஸ் அவர்கள் பெரிய தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கார்.
ம்
அப்படின்னும் போது அவர் வந்து போகிறதுக்கான விருப்பம் இருக்கும்னு நினைக்கிறீங்களான்னு தான் கேட்குறது. திமுகவுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கறதுன்னு நீங்கள் சொல்கிற விஷயம்
திமுகவுக்கு ஆப்ஷன் கொடுப்பதற்கான அதிகப்படியான விருப்பமும் இருக்குது. இவர் இந்த ஆப்ஷனை எடுத்து இருக்குன்ற மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டதுனால அதுவே வந்து திருமாவளவனுக்கு நெருக்கடி ஏற்படுத்துவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்
இவர் ரெண்டுத்தையுமே செய்யக்கூடிய ஆள். இப்போ நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்களேன், விடுதலை சிறுத்தைக்கும் வேல்முருகனுக்கும் இல்லை மருத்துவர் வந்து இங்கே வர மாதிரி இருக்கிறாரு, இல்லை கூப்பிட்டுக்கலான்ற மாதிரி ஐடியா வச்சுருக்கிறாங்க, தலைமை பேசுது, ரெண்டு முறை ஒரு சந்திப்பு நடந்துருச்சுன்னு சொன்னாக்கா அவங்க நிலைப்பாடு எப்படி இருக்கும்? உங்களுக்கு அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து ஏதோ செய்யாமல் இதை வந்து திமுக எப்படி பயன்படுத்தி கொள்ளும்னு சொல்கிறேன் கேளுங்க. ஒருவேளை மருத்துவர் வரதுக்கான ஆப்ஷன் கொடுக்காட்டியுமே, பட் ஆனால் இப்போ கேட்ஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி ரெண்டு பேருக்குமே வச்சுருக்கிறாரு. மருத்துவர் எப்பயுமே கடைசி நிமிஷத்துல தான் முடிவெடுப்பார். அப்படி இருக்கும் பொழுது இதை வைத்து திமுக வேல்முருகனை மிரட்டும். அவர் வந்துட்டாருன்னு எனக்கு தேவை கிடையாது, நீ இப்போவே உன்னை வெளியில் போன்னு சொல்லிட்டு இருக்கிறான்னு பொழுது வேல்முருகனுடைய செயல்பாடு இனி எந்த மாதிரியான செயல்பாடாக இருக்கும், ஆனால் திருமாவுடைய செயல்பாடு எந்த மாதிரியாக இருக்கும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இன்னும் பொட்டி பாம்பாக அடங்கி போயிருந்தா இல்லை பேசாமல் நம்ம வந்து வெளியில் போயிடலாமா, வெளியில் போகிறதா யார் கூட போகலாம், விஜய் கூட போயிடலாமா அப்படின்ற மாதிரியான விஷயமா போகும். ஏன்னா நிச்சயமாக நான் திரும்ப வந்து இந்த பக்கம் என்டி அலையன்ஸ்குள்ளே அங்கிட்டு போக மாட்டார்னு வச்சுங்க. அப்படி இருக்கும் பொழுது இது கூட்டணிக்குள்ளே ஒரு சிக்கலை எல்லா கட்சிக்குமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. தான் கட்சியில் ஒரு முடிவு எடுக்கிறாரு, ஆனால் இது கூட்டணியிலேருந்து பிற கட்சி எல்லாத்துக்கும் ஒரு ப்ரெஷர் கொடுத்து ஒரு அரசியலுக்குள்ளே ஒரு தேவையில்லாத ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி எல்லாரையும் சில பேரை வந்து மௌனித்து போகிறதுக்கும் சில பேரை வந்து இன்னும் அடுத்த கட்டம் நகர்வை நோக்கி நகர்த்துவதற்குமான ஒரு முடிவு, ஒரு pattali makkal katchi தன் சொந்த கட்சிக்குள்ளே எடுத்த முடிவு ஒட்டுமொத்த அரசியலுக்குள்ளேயும் பெரிய நிகழ்வை ஏற்படுத்தும். இதில் குறிப்பாக வந்து இனி அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாட்டில் இப்போ என்ன அது இவர் வந்து திடீர்னு இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு anbumani க்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்து பேச வைப்பாங்க. இந்த பக்கம் எடப்பாடிக்கும் இவருக்குமான டீலிங் என்னன்றது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா எடப்பாடி இஸ் என்ன வெரி கிளவர். அவர் வந்து நீங்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொன்ன வார்த்தை இருக்குல்ல, யோ ஸ்டாலின் எனக்கு இருக்கிற பிரச்சனைலாம் உனக்கு இருந்தால் நீ ஒரு நாள் தாக்கு பிடிக்க மாட்டேன், ரொம்ப தெளிவாக சொன்னார். ஏன்னா சசிகலாவோட pressure, T T V pressure, O P S pressure, இந்த பக்கம் வந்து செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னாக்கா இவங்கெல்லாம் வெளிநடப்பு செஞ்சதுக்கப்புறம் இவர் தனியாக உள்ளே உட்காந்துட்டு பேசுறதா இருக்கட்டும், இதுக்கு மத்தியில் பிஜேபி கொடுக்கக்கூடிய ப்ரெஷரு, அண்ணாமலை கொடுக்கக்கூடிய பிரச்சனை, இதை தாண்டி எவ்வளோ பிரச்சனை எதிர்கொண்டிருந்தால் நேற்று சட்டமன்றத்தில் ஸ்டாலின் பேசின விஷயத்தை கேட்டிங்களா? இந்த நீதிமன்றம் மூலமாக தீர்ப்பாங்க விஷயத்துக்கு ஆளுங்கட்சி அதிமுகவை தவிர மிச்சம் எல்லாரும் அப்படின்னாரு.
ம் ஆமாம்,
அப்பா உள்ள உள்ளே பூந்து ஏங்க ஏங்க எதிர்கட்சி எதிர்கட்சிங்கிறாரு.
எதிர்கட்சி
அப்போ எந்த அளவுக்கு வந்து போயிட்டு இருக்குல்ல. இப்போ இந்த மாதிரியான ஒரு குளறுபடிலாம் இருக்கும் பொழுது மருத்துவர் வந்து அவர் அவர் பல யுக்தியை கையில் எடுத்திருக்கிறாரு. இது வந்து அரசியலுக்குள்ள நிச்சயமாக பெரிய தாக்கத்தையும் பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கு இருக்கும். நீங்கள் anbumani யை தூண்டி விட்டுறலாம், அது மூலம் ஒரு பிளவாடக்கூடிய வேலை செய்யலாம், இல்லை ஆசையை தூண்டலாம்னாக்கா அது நட நடக்காது. அப்போது இது வந்து ஒட்டுமொத்தமாக திமுக நாளைக்கு வந்து இவரோட போகலாமா? இப்போது மெல்ல மெல்ல ஒவ்வொரு கட்சியும் எடுக்கக்கூடிய முடிவு நாளைக்கு விஜய்க்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பும் இருக்கானா இருக்குது.
எங்கேருந்து?
மருத்துவர் ஒருவேளை இந்த பக்கம் போகிறாரு, திரும்ப எங்கே போவார்? வேல்முருகன் எங்கே போவார்? வேல்முருகனா இந்த வாட்டி நீ வரதான் சீட்டு கொடுக்க மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணிக்குள் வேல்முருகனுக்கு இடம் கிடையாது. வேல்முருகன் பிஜேபியின் பக்கம் போவார் நம்ப முடியுமா? போக மாட்டார், போக மாட்டார்.
கண்டிப்பாக முடியாது.
அப்போ அவர் யார் பக்கம் வரதுக்கான வாய்ப்பு அதிகம்? விஜயை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு அதிகம். திரும்பவும் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு நெருக்கடி சூழலில் இன்னுமே நம்மளை அடக்குமுறை செஞ்சுட்டாங்கன்னா இன்னுமே போகாமல் போயிடும். ஏன் நம்ம ஒரு ஆப்ஷன் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாதா? இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா அரசியல் கால்குலேட்டிங்கில் உங்களுக்கு திரும்ப வந்து எப்படின்னாக்கா அவருக்கு ஒரு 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 இலக்கு இருக்கிறது. என்னன்னாக்கா அடுத்தடுத்து வாரிசு வாரிசாக தன் குடும்பத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நிர்பந்தம் அவருக்கு கிடையாது. நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, தொடர்ச்சியாக நம்ம எவ்வளோ தான் திமுகவுக்கு விசுவாசமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட திருமாவோட நிலைமை வந்து வேலூர் இப்ராஹிம் நிலைமை மாதிரி. ஆமாம் சார், இது உங்களுக்கு என்ன வித்தியாசமாக இருக்கும். வேலூர் இப்ராஹிம் வந்து பிஜேபியில் போய் ஜாயின் பண்ணிட்டாப்புல, கடைசி வரைக்கும் பிஜேபி அவரை நம்ப மாட்டேங்குது, இஸ்லாமியரும் கூட சேர்த்துக்க மாட்டான். இப்போ இதே போல் தான் திரும்ப வந்து எவ்வளவு தான் விசுவாசமாக இருக்கிறேன்னு சொன்னாலும் திரும்ப முழுசாக வந்து திமுக நம்புறது கிடையாது, அடிமையாக வச்சுருக்கிறனால நமக்கு துணிஞ்சு ஒரு ஒரு முயற்சி எடுப்பதற்கான ஒரு வழிவகை பண்ணலாமே அப்படின்ட்டு. ஏன்னா திருமா என்ற ஒற்றை நபர் வெளியில் வரும் பொழுது கூட்டணி கலக்குகள் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. இதை தாண்டி காங்கிரஸோடு ஒரு நின ஒரு இணக்கமான ஒரு ஒரு நிலைப்பாடை விஜய் வந்து எப்பயுமே வச்சுருக்கிறனால கிரவுண்டில் விஜய் இறங்கி நம்ம சொன்னது மாதிரி ஒரு மாவட்ட இன்னும் அஞ்சு மண்டல மாநாடு இருக்குது சார். ஐந்து மண்டலமாக அந்த மாநாடுகள் இருக்கிறது, நடைபயணம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை கண் நிச்சயமாக நூறு சதவீதம் ஏற்படுத்தின பொழுது கால்குலேட்டிவ் மாறும். அப்போ முதல் கட்டமாக இந்த ஒட்டுமொத்த கால்குலேட்டிவ் மாறுறதுக்கு இன்றைக்கு மருத்துவர் எடுத்த இந்த முடிவு என்பது அரசியலில் வந்து இப்போ இருந்து அந்த எலெக்ஷன் சூட்டுக்கான எல்லா வேலையும் தயாராகி விட்டதுன்னும் பொழுது இனி குருமூர்த்தி போன்ற நபர்கள்லாம் என்னென்ன செய்ய போகிறாங்க, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அதிமேதாவிகளாக இருக்கிறார்கள்னு உங்களுக்கு தெரியும். அந்த மேதாவிகளை சார்ந்து தான் பல விஷயங்கள் நடக்குது. நம்ம பொழுது அரசியல் நம்ம சுவாரஸ்யமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.